Welcome to StoryLeaf. வருஷ நாட்டு ஜமீன் கதை, அத்தியாயம் 17. பெரிய வீட்டு நாயக்கர் ஜமீன்தார்கிட்ட போய் கொன்ற மரத்தில் தான் பளியஞ்சித்தன் தன்னோட சாபசக்தி அம்புட்டையும் இறக்கி வச்சுட்டு போயிட்டான். இதை வெட்டி வைகை ஆத்துக்கரையில் வச்சு தீயில எரிக்கணும். அந்த சாம்பலை தண்ணியில் கரைச்சி போடணும். நம்ம ஜமீனுக்கு கெட்ட சகுனமே அந்த மரம்தான். நம்ம வம்சாவளி தலைக்கணும்னா அந்த மரத்தை துரும்பு தெரியாமல் அழிச்சு போடணும். அப்புறம் பாருங்க, சாபமாவது பூதமாவதுன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள கொஞ்சம் நிறுத்துங்க. நான் ஏற்கனவே செஞ்ச பாவம் போதும். என்னோட சிநேகிதர் ஞாபகமாக இருக்கிற இந்த மரத்தை வெட்ட மாட்டேன். அது பட்டு போயிருந்தாலும் சரி, நான் உசுரோடு இருக்கிற வரைக்கும் இது உறுதியாக இருக்கும்னு சொன்ன ஜமீன்தாரு படியிலேருந்து இறங்கி வந்து அந்த மரத்தை ஆறுதலாக தடவி கொடுத்தாரு. பளியஞ்சித்தன் உருகி செத்த பிறகு ஜமீன்தார் ஒவ்வொரு கோயிலாக பல்லக்கில் போய் அன்னதானம் செய்துக்கிட்டு இருந்தார். இப்படி காசு பணத்தை கணக்கு பார்க்காம வீரபாண்டி கோயிலுக்கு பக்கத்தில் ராஜகம்பளத்தாருக்கு ஒரு மண்டபம் கட்டினார். தெப்பம்பட்டி மலையடிவாரத்தில் குலதெய்வம் ஜக்கம்மாளுக்கு கோயில் கட்டினார். இன்றைக்கும் பேர் சொல்கிற மாதிரி தேனிக்கு பக்கத்தில் இனாமா இடம் கொடுத்து அரண்மனைப்புதூர், காமாட்சிபுரம்னு ஊர்களை உருவாக்கினார். திருப்பதி தேவஸ்தானத்துக்கு தன்னோட எடைக்கு எடை நாணயங்களை அனுப்பி வச்சார். பழனி ராஜ வீதியில் ஒரு மண்டபத்தை கட்டி ஒவ்வொரு தைப்பூசத்துக்கும் அங்கே போய் தங்கி இருந்து பழனி ஆண்டவரை கும்பிடணும்னு வேண்டிக்கிட்டார். இப்போ ஜமீன்தாரிணி வீர சின்னம்மாவுக்கு கரு உண்டானதும் பழனி கோயிலுக்கு பல்லக்குள்ள புறப்பட்டுட்டார். பழையருங்க தான் பல்லக்கத்தை தூக்கிட்டு நடந்தாங்க. பழனி போய் சேர்ந்ததும் பல்லக்கை இறக்கினாங்க. ஆனால் ஜமீன்தார் ரொம்ப நேரமாக இறங்கவே இல்லை. என்னமோ ஏதோன்னு பதறி போய் பல்லக்கு திரையை விலக்கி பார்த்தா ஜமீன்தார் ராமகிருஷ்ண நாயக்கர் கோயில் பக்கமாக தலையை திருப்பி கை கும்பிட்ட நிலையில கண்ணு மூடி இருந்தார். பல்லக்குள்ளேயே அந்த மகானுபாவரோட உசுறு பறந்து போயிருந்துச்சு. ஜமீன்தாரு கடைசி கடைசியாக செஞ்ச புண்ணியந்தான் அவரோட காலு தரையில் படாமல் உசுறு பிரிஞ்சதுன்னு சனங்க பேசிக்கிட்டாங்க. பாவம், கண்டமனூர் அரண்மனையில் அவர் விட்டுட்டு போகிறது 4 விதவைகளும் அதில் ரெண்டாவது ஜமீன்தாரிணி வீரசின்னம்மா வயிற்றுல வளர்ற 48 நாள் சிசுவும் தான். ஜமீனுக்கு அடுத்த வாரிசு வேணும் இல்லையா? பிறக்கிறது ஆனா பொண்ணா? ஆண் பிறந்தா அவருக்கே 18வது வயசுல ஜமீன் வாரிசு பட்டம் கட்டிடுவாங்க. பொண்ணு பிறந்தா அதுக்கு தான் ஜமீன்தாரோட பங்காளிங்க ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்காங்க. வயிற்றுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கிற உசுறு ஆம்பளை உசுரா இருக்க போய் தான் ஜமீன்தாருக்கு இந்த முடிவுன்னு அவங்களுக்கு எங்கே தெரிய போகுது? வாரிசு உரிமை தனக்கு தான் வேணும்னு பங்காளி ராமசாமி நாயக்கர் ஒத்த காலில் நின்னார். வெள்ளக்கார கலெக்டர் துறைக்கிட்ட பிராது கொடுத்துட்டு காத்துக்கிட்டு இருந்தார். நல்ல வேளை ஆண் குழந்தை பிறந்துச்சு. சிசு முகத்தை பார்க்காம ஜமீன்தாரு கைலாச பதவி அடைஞ்சிட்டாரு. அப்ப முகத்தை பார்க்க சிசுவுக்கும் கொடுத்து வைக்கல. பழையஞ்சேத்தன் ஜாபம் சரியா பழிச்சிருச்சேன்னு ஜனங்க ஒரு பக்கம் கவலைப்பட்டாலும் மறுபக்கம் ஆண் வாரிசு பிறந்துருச்சுன்னு சந்தோஷமா கொண்டாடினாங்க. மதுரை கலெக்டர் துரை அந்த குழந்தைக்கு இங்கிலீஷில் அத்தாச்சி கொடுத்தாரு.
அந்த மைனர் குழந்தைக்கு 18 வயசு வர்ற வரைக்கும் கலெக்டர் பொறுப்புல கோர்ட்டு வார்டு மூலமாக தத்தெடுத்து வளர்க்க முடிவு செஞ்சாங்க. இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்க ஜார்ஜ் கெல்னு ஒரு பிரிட்டிஷ்காரனை நியமிச்சாங்க. அவர் கண்டமனூர் அரண்மனையிலேயே தங்கி உலக விஷயம் எல்லாம் அந்த மைனருக்கு சொல்லி கொடுத்தார். அரண்மனையில் சாப்பாட்டு மேஜை, அந்தர் விளக்கு, சுவர் அலங்காரம், பூந்தொட்டி இப்படி எல்லாமே இங்கிலீஷ்காரங்க பழக்கத்துக்கு மாறி போச்சு. பாய்லரு மோட்டாரு போட்டு மந்த கிணத்துல இருந்து அரண்மனைக்கு தண்ணி கொண்டு வந்தாங்க. சென்னப்பட்டினத்துக்கு போய் எல்லாத்தையும் நேர்முகம் செய்து வச்சு கோட்டு சூட்டு பூட்டுன்னு பழக்கி விட்டார். திருவாங்கூர் மகாராஜா பையங்கூட சென்னப்பட்டினத்திலே தங்கி 3 வருஷம் படித்தார். அப்போதான் விதவிதமாக போட்டா படம் பிடிச்சிக்கிறாரு. இங்கிலீஷில் பொம்பளைங்களோட கை குலுக்கி பழகிறதுல அந்த மைனருக்கு அலாதி பிரியம். மைனராக இருக்கிற போதே மது மாது விருந்துன்னு ஒரே தடபுடல் தான். இப்போ புரிஞ்சு போச்சா? இவர் தான் நான் முத முதலாக கதையில் ஜனகத்தோட பின்னி வச்சு சொல்ல ஆரம்பித்த சின்ன ஜமீன்தார் சாமியப்ப நாயக்கர். இவருக்கு தான் 18வது வயசில் கண்டமனூர் ஜமீன்தாராக பட்டம் கட்டுறாங்க. சென்னப்பட்டணத்தில் இருந்த ஜனகத்தை சாரட்டு வண்டியில் தூக்கிட்டு வந்தது, வைகை ஆத்துக்கரையில் அவளுக்கு சின்ன அரண்மனை கட்டி வச்சது, மயிலாடும்பாறையில் யானைகளை கூட்டி காட்டி வெள்ளைக்காரனுக்கு தன்னோட ஜமீன் ஜவேஜ் என்னன்னு காட்டியது, கல்யாணமே செய்துக்க மாட்டேன்னு இருந்தவருக்கு மாம்பாறை பொண்ணு வேலுத்தாயம்மாவை கல்யாணம் செய்து வச்சது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தானே? வேலுத்தாயம்மாவுக்கும் கரு உண்டானதால் அரண்மனையில் இருந்த பட்டுப்போன கொன்ற மரம் 24 வருஷத்துக்கு அப்புறமா திரும்பவும் 4 இலை தளிர் விட்டு மஞ்சளாக ஒரே ஒரு பூ பூத்துச்சுன்னு சொல்லி முடிச்சிருந்தேன். இப்போ சொல்லுங்க, ஜமீன்தார் சாமியப்ப நாயக்கருக்கு செத்துப்போன பழையஞ்சித்தனும் அவனோட வாரிசு சாபமும் நினப்புக்கு வருமா வராதா? நம்ம ஜமீன்தார் உசுருக்கு பயந்து நடுங்கிறது வாஸ்தவம் தானே? இதுக்கு தான் கல்யாணமே செய்துக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சார். பெரிய வீட்டு நாயக்கருக்கு இப்போ வயசு 70க்கு மேலே ஆச்சு. ஜமீன்தாரை சமாதானப்படுத்தினார். நீங்கள் அம்மா வயிற்றுல இருக்கும்போதே இந்த மரத்தை வெட்டிடலாம்னு சொன்னேன். உங்கள் அப்பா பெரிய ஜமீன்தார் என் பேச்சை கேட்கல, வெட்டவே கூடாதுன்னு தடுத்துட்டாரு. இப்போவும் சொல்கிறேன், இந்த மரத்தை வெட்டி எரிச்சு போடுங்க, சாபமெல்லாம் ஒன்றும் செய்யாதுன்னு கேட்டுக்கிட்டாரு. அப்பாவுக்கு சொன்னதையே இப்போ மகனுக்கும் சொன்னார் பெரிய வீட்டு நாயக்கர். காரியதரிசி சீனிச்சாமி நாயக்கரும் அதான் சரின்னாரு. அது படிக்கு 2 ஆளுகளை விட்டு அந்த மரத்தை வெட்ட சொல்லிட்டாரு ஜமீன்தார். கோடாலி வெட்டருவா அம்பட்டும் எடுத்துக்கிட்டு அந்த மரத்தை வெட்ட போகும்போது சர்ருன்னு ஒரு கருணாக பாம்பு சீறி பாஞ்சி ஒருத்தனை ஒரே போடா போட்டுச்சு. அந்த இடத்துலையே அவன் நுரதள்ளி செத்து போனான். தப்பிச்சேன் பொழைச்சேன்னு ஓடிப்போன இன்னொருத்தன் ஜன்னி வந்து 2ஆம் நாள் வாயை பொழந்துட்டான். அதுக்கு பிறகு அந்த கொன்ற மரத்தை வெட்டுறதுக்கு யாருக்கும் துணிச்சல் வரலை. எவ்வளவோ ஜோசியர்கள் அரண்மனைக்கு கூட்டு வந்து அவங்களுக்கு காசு பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்தது தான் மிச்சம்.
நம்ம ஜமீன்தாரு விரக்தி அடைஞ்சி விதி விட்ட வழின்னு தாடி வளர்க்க ஆரம்பிச்சாரு. குடும்ப கவலை வேற. ஒரு பக்கம் ஜனகம், மறுபக்கம் வேலுத்தாயம்மா. வேலுத்தாயம்மா இருக்காங்களே, விவரமான பொம்பளை, ஓரளவுக்கு படித்தவங்க. சேலை கட்டுறதுல ஆகட்டும், சாப்பாடு விஷயமாகட்டும், பேசுறதுல ஆகட்டும், எல்லாத்துலேயும் ஒரு கட்டன் ரேட்டாக இருப்பாங்க. கொஞ்சம் வயசு தான், ஆனால் ஒரு கிழவிக்கு இருக்கிற அறிவோட வேலை செய்வாங்க. அரண்மனைக்கு வந்த புதுசில் அமைதியாக தான் இருந்தாங்க. அதுக்கு பிறகு நம்ம ஜமீன்தாரோட பழக்க வழக்கத்தை மாப்பிள்ளை நாயகர்க அப்படி இப்படின்னு கோல் சொல்லி மூட்டி வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லை, விடிஞ்சு எந்திரிச்சா தேவக்கோட்டை செட்டியார் ஆளுக கடன் பாக்கியை வசூல் செய்யணும்னு வந்து அரண்மனையில் காத்திருக்க ஆரம்பித்தாங்க. அன்னைக்கு ஜமீன்தாரு ஜென்ம நாள். வேலுத்தாயம்மாவோட அண்ணன் கமரக்கதிரைய நாயக்கர் அரண்மனைக்கு வந்திருந்தார். வாசல்ல இருந்த கடங்காரங்களை பார்த்து நேராக உள்ளே போய் தங்கச்சி வேலுத்தாயம்மா கிட்ட, நீ வாயும் வயிறுமா இங்கே கிடந்து தவிக்கிற, உன் புருஷன் அந்த தட்டுவாணி சிறுக்கி வீட்டில் தோசை பணியாரம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, இப்படித்தான் நீ குடும்பம் நடத்துகிற லட்சணமானு கொஞ்சம் உறக்கவே ரோசப்படுத்தினார். வேலுத்தாயம்மாவுக்கு உச்சி மண்டையில் கோபம் பத்திக்கிச்சு. கண்ணை பார்த்தப்பவே தெரிஞ்சது. அம்புட்டுத்தான். சின்ன அரண்மனை பக்கம் என்றைக்குமே போகாத வேலுத்தாயம்மா அன்னைக்கு வெடுக்கு வெடுக்குன்னு நடந்து வைகை ஆத்துக்கரைக்கு போனாங்க. அரண்மனை மேலே வாணி விலாசம்னு எழுதியிருந்த சுண்ணாம்பு எழுத்து பளிச்சுன்னு கண்ணில் பட்டுச்சு. காவக்காரங்க வாயை பொத்தி குனிஞ்சி கும்பிட்டு வழி போட்டு விட்டானுங்க. இன்னைக்கு தாண்டா அரண்மனையில் தீபாவளின்னு மனசுக்குள்ளே நினச்சி கழுக்குன்னு சிரிச்சுக்கிட்டாங்க. உள்ளே நுழைஞ்சு பார்த்தா அண்ணங்காரன் சொன்னது சரியாக தான் இருந்துச்சு. ஜமீன்தார் ஒரு கையால் ஜனகத்தோட இடுப்பை வளைச்சி பிடிச்சிருந்தார். பக்கத்தில் ஒட்டி உரசி நின்றுக்கிட்டு அவருக்கு பணியாரத்தை ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கா ஜனகம். அவன் மேலே ஏகப்பட்ட நகைகள் மின்னுக்கிட்டு இருந்துச்சு. புது சேலையோட ஜரிகை கண்ணை உறுத்துச்சு. விடுவிடுன்னு நேராக நடந்து போன வேலுத்தாயம்மா பணியாரத்தட்டை பிடுங்கி ஜனகத்துக்கு மேலேயே வீசி எறிஞ்சா. ஏண்டி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீ சல்லாபம் நடத்துறதுக்கு என் புருஷன்தான் கிடைச்சாரா? இப்பவே இந்த இடத்த விட்டு ஓடி போயிரு, இல்லைனா நடக்கிறதே வேறையாக்கும்னா. ஜமீன்தாரு வேலுத்தாயம்மா கிட்ட ஓடி போய், இந்த பாரு, உனக்கு ஜனகம் ஏதாவது தொந்தரவு தந்தாளா? அவ பாட்டுக்கு தனியா இருக்கா, உன்னை யார் இங்கே வர சொன்னதுன்னு கேட்டாரு. என்ன யார் வர சொல்லணும்? எனக்கு அதிகாரம் இல்லையா? நான் யாருன்னு இவளுக்கு தெரிய வேணாமா? மாம்பாறை ஜமீன்தார் பொண்ணு இவ, விலாசம் நாரி போனவ, இவளுக்கு ஒரு வாணி விலாசமா? நம்ம வம்சத்தையே நாசம் பண்ண வந்தவ, விளங்குவாளா? அந்த ஜக்கம்மா நல்லா கேப்பா. இப்ப என்ன குடிமுழுகி போச்சுன்னு இந்த கத்து கத்துற? இனிமேதான் குடி முழுகணுமா? அங்க வந்து வாசல்ல உட்காந்துருக்காங்களே அந்த கடங்காரங்களை வந்து பாருங்க. எல்லாத்தையும் இவகிட்ட கூட்டிக்கிட்டு வந்து விடுங்க. இவளுக்கு தானே அம்புட்டு நகைகளும் செஞ்சு போட்டீங்க, வக்கத்தவளுக்கு போய் வக்காலத்து பேசுறீங்களேன்னு கத்தி குமிச்சிட்டா வேலுத்தாயம்மா. திரும்பி வாசலை பார்த்து நடக்க ஆரம்பிச்சாங்க. அப்போதான் அந்த போட்டா படத்தை சென்னைப்பட்டணத்தில் வச்சு ஜமீன்தாரும் ஜனகமும் எடுத்த போட்டா படத்தை பார்த்தா. ஜமீன்தாரை கோபமாக திரும்பி பார்த்துட்டு அந்த போட்டா படத்தை வெடுக்குன்னு பிடுங்கி தரையில் போட்டு உடைச்சா. ஜனகம் அது வரைக்கும் ஒன்றுமே பேசலை, அழுதுகிட்டே நின்றுக்கிட்டு இருந்தா.
வேலுத்தாயம்மா கோபமாக சீறிக்கிட்டு போன பின்னாடி ஜனகம் ஜமீன்தாரோட கையை பிடிச்சி, நீங்கள் போய் சமாதானப்படுத்துங்க, பாவம் புள்ளத்தாச்சி, என்னை பற்றி கவலைப்படாதீங்க, நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன், போயிட்டு வாங்கன்னு அனுப்பி வச்சா. ஜமீன்தார் அரண்மனைக்கு போய் வேலுத்தாயம்மாவை சமாதானப்படுத்த முயற்சி செஞ்சார். உன் வயிற்றுல இருக்கிற குழந்தை தான் எனக்கு எமனா வரப்போகுது, நான் அதுக்கு பயந்து செத்துக்கிட்டு இருக்கேன், நீ வேற இடையில வந்து என்னை நிம்மதி இல்லாமல் செய்துக்கிட்டு இருக்கியே, இது நியாயமா? நீங்கள் செய்கிறது மட்டும் நியாயமா? எதுக்கு சாபம் சாவுன்னு பயப்படுறீங்க? நீங்கள் கூட்டி கூட்டு வந்து வச்சிருக்கீங்களே ஜனகன்னு ஒரு பூதம், அதை முதல்ல விரட்டுங்க. அப்புறமா பேய்க்கும் பயப்பட வேணாம், பிசாசுக்கும் பயப்பட வேணாம். வாய மூடுறியா இல்லையா? ஜனகம் இன்னைக்கு வந்தவல்ல, உன்னை கல்யாணம் செய்துக்கிறதுக்கு முன்னாடியே இங்கே வந்தவ, தெரிஞ்சுக்கோ. உனக்கு என்ன குறை வச்சிருக்கேன், எதுக்கு இப்படி கத்துற? அப்பத்தான் வேலுத்தாயம்மா உன்னை கேட்டா. அத்தியாயம் 17 முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் 18 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.